அழகான ராங்கிய கோயிலில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அழகான ராங்கிய கோயிலில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அடியடியின் வாழை போல் எனது குலகோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். அடியடியின் வாழை போல் எனது குலகோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த கருப்பன். மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த கருப்பன். முன்னோடி சப்பானி இருவரையும் கொண்டிந்த உலகாள வந்த கருப்பன். முன்னோடி சப்பானி இருவரையும் கொண்டிந்த உலகாள வந்த கருப்பன். புளிய மரத்தடியில் அவர் பெரிய கருப்பண்ணனிவன் கோவில் கொண்டாடு மனமே. புளிய மரத்தடியில் அவர் பெரிய கருப்பண்ணனிவன் கோவில் கொண்டாடு மனமே. புண்ணிய தீர்த்தமும் புளியிலையிலும் பெற்றிட்டால் புகழோடு வாழ்வு வருமே. புண்ணிய தீர்த்தமும் புளியிலையும் பெற்றிட்டால் புகழோடு வாழ்வு வருமே. கரிய பெருமீசையும் கையில் ஒரு அறிவாழும் கருப்பு நிற பட்டுமுடையான். கரிய பெருமீசையும் கையில் ஒரு அறிவாழும் கருப்பு நிற பட்டுமுடையான். காலினில் சலங்கையுடன் காண கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். காலினில் சலங்கையுடன் காண கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். ஏவல் பிலி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. ஏவல் பிலி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாமே நலமாகுமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாமே நலமாகுமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாயம் போலிருக்கும். கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாயம் போலிருக்கும். கொண்டாட கொண்டாட பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வமிகுமே.
கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வமிகுமே. அழகான ராங்கிய கோயிலில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அழகான ராங்கிய கோயிலில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அடியடியின் வாழை போல் எனது குலகோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன்.